வயசு கம்மியாக இருக்கிறவங்களுக்கு சீக்கிரமாக சரியாகும். நம்ம குழந்தைகளை எத்தனை டைம் நம்ம கீழே விழுகுறாங்க, உடனே உடனே டக்கு டக்குன்னு ரெடி ஆகும். அதில் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வயசானவங்களுக்கு கூடுற தன்மைக்கும் குழந்தைகள் கூடுற தன்மைக்கும் ஒரு முக்கியமான வித்தியாசம் இருக்குதுங்க. எப்படின்னா, வயதானவங்க கீழே விழுகுறாங்க, உடையுதுன்னா வளைஞ்ச மாதிரி கூடிருச்சுன்னு வச்சுங்களேன், வளைஞ்ச மாதிரியே இருக்குது அப்படின்னா வளைஞ்ச மாதிரியே தான் கூடும். ஆனால் குழந்தைகளை பொறுத்தளவுக்கு அப்படி கிடையாது. எப்படின்னா வளைந்து கூடுனாலும், எதுக்காக இந்த பதிவு நான் சொல்கிறேன்னா, எலும்பு முறிவுங்கிறது எவ்வளோ நாட்கள்ங்கிறது நம்மளுக்கு ஒரு எல்லாத்துக்கும் ஒரு இவ்வளோ நாள் நம்ம ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியணும். ரெண்டாவது, குழந்தைகள் நிறைய அடிபட்டு வர்றப்ப கை கொஞ்சம் லைட்டாக வளைஞ்ச மாதிரி இருக்குதுங்களே, ஏதாவது பின்னாடி வளர்றப்ப குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை ஆகுங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய வளைவாக இருக்குதுன்னு வச்சுங்களேன். அது மருத்துவர், எலும்பு முறிவு மருத்துவர் தான் டிஸ் அக்செப்டபிள் லிமிட், அக்செப்டபிள் ஆங்குலேஷன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓரளவுக்கு வந்து ஒரு பத்து டிகிரி பதினைந்து டிகிரி வந்து வளைந்திருந்தால் அது வந்து ஆட்டோமேட்டிக்காகவே கரெக்டாகும். அதுக்கு பேர் ரீமாடலிங் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். குழந்தைகளுக்கு அப் டு ஒரு பதினாறு பதினெட்டு வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு எல்லாருமே இள வயது அந்த குழந்தைகள் தான் நம்ம சொல்கிறோம். அந்த பீடியாட்ரிக் ஏஜ் குரூப் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்க. அந்த குழந்தை பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு வளைந்திருந்தாலும் அந்த பத்து பதினஞ்சு சதவீத வளைவு வந்து தன்னாலேயே நேராயிடும். ஆட்டோ கரெக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது தன்னாலேயே கரெக்ட் ஆகிறது. ஆட்டோ ஃபோக்கஸ், நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறப்ப ஆட்டோமேட்டிக் ஃபோக்கஸ் போடுறோம்ல, அதுவே டக்குன்னு ஃபோக்கஸ் ஆகிக்கும், நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டியதில்லை. அந்த மாதிரி இது வளைவும் ஆட்டோமேட்டிக் கரெக்ஷன் ஆகிடும். அதுக்கு பேர் ரீமாடலிங் பேர். ஸோ குழந்தைகளுக்கு விரைவாக கூடும், கொஞ்சம் வளைந்திருந்தாலும் நேராக கூடும். வளைந்திருந்தாலும் நேரம் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக. வயசாக ஒரு ஆறு மாதங்கள் ஒரு வருடங்கள் ஆகிறப்பவே அந்த வளைந்தது பார்த்தீங்கன்னா எக்ஸ்ரேல கம்ப்ளீட்டாக நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கு அந்த பயம் இருக்கும், என்னங்க வளைஞ்ச மாதிரியே இருக்குதுங்களே எக்ஸ்ரேல, முதல் இருந்தது மாதிரியே இருக்குதுங்களே அப்படிமா. இல்லைம்மா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. ஒரு ஆறு மாதம் கழித்து பாருங்கள், எக்ஸ்ரே எடுத்து பார்ப்போம், நல்லா அருமையாக இருக்கும், நேராகிடும். அதனால் பின்னாடி எந்த பாதிப்பு வராதுன்னு சொன்னாலும் பெற்றோர் இடத்துல ஒரு தயக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். இது ஏதாவது சரி பண்ண முடியுமா, மறுபடியும் இது உடச்சிக்கு இது நேர் பண்ணி கட்டு நேர் பண்ணி விடுங்களேம்பாங்க. தேவையில்லைம்மா, அவ்வளோ குழந்தையை துன்புறுத்த வேண்டிய அவசியம் இல்லை, தன்னாலேயே சரியாயிடும். இது வந்து அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட உண்மை. இதுக்கு பேர் ரீமாடலிங் பேர். தைரியமாக இருங்க. பெரியவங்களானாங்கன்னா அது வேணால், பெரியவங்களுக்கு வேணால் வளைஞ்சிருந்துச்சுன்னா கூடாது, வளைஞ்சிருந்துச்சுன்னா வந்து அது நேராகாது, கூடாதுன்னு சொல்ல முடியாது, வளைஞ்சிருந்தால் நேராகாது. குழந்தைகளுக்கு வந்து அந்த தன்மை இருக்குது.